இப்போ மொச்சையில் வந்து பூவெடுத்து பிஞ்சு எடுக்கிற சமயத்தில் இதெல்லாம் வந்து நுண்ணூட்டம் பற்றாக்குறை. காய் வந்து நம்ம நல்லா எருவு போடாமல் இருக்கோம், உரம் ஏதாவது போட்டிருக்கணும். அப்படி இல்லையா நம்ம பயிர் வகை நுண்ணூட்டம் வந்து விவசாய ஆஃபீஸ்லேயும் கிடைக்கிது, இங்கே கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேயும் கொடுக்குறாங்க. மைக்கோரைசா வேமும் ரைசோபியமும் பயிர் வகை பயிர்களுக்கு நம்ம எருவில் கலந்து, அதாவது இப்போ நூறு கிலோ எருவுக்கு அஞ்சு அஞ்சு கிலோங்கிற அளவில் கலந்து நம்ம போட்டோம்னா இந்த மாதிரி சின்னதாக வராது. இது மாதிரி வரணும். நல்லா காய் வந்து திரட்சியாக பார்க்கறதுக்கு பசுமையாக இருக்கணும். இது வந்து சத்து பற்றாக்குறை. இதுக்கு இதுக்கு வித்தியாசத்தை பாருங்கள், இது எப்படி இருக்குது, இது எப்படி இருக்குன்னு. அது மாதிரி இந்த இதெல்லாம் போக்கணும்னா தொழு உரத்தில் நம்ம மைக்கோரைசா வேமும் ரைசோபியமும் கலந்து போடணும். பயிர் பதினஞ்சு நாள் இடைவெளியில் ம நுண்ணூட்டம் பயிர் வகை நுண்ணூட்டங்கிறத வாங்கி போட்டோம்னா இப்படி இலையும் வெளுத்து இருக்காது, உங்களுக்கு நல்ல தரமானதாகவும் இருக்கும். நன்றி.